ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் டிஎஸ் கப்புள். நம்ம வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆட்டுக்கு வந்து தண்ணி வைக்க போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீஸ் தண்ணி அதுதான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் வந்து ஆடு வந்து செம்பலி ஆடு வந்து அவுத்து விட்டு மேய்ச்சிருவாங்க, அம்மா தான் பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி வெள்ளாடு வந்து வீட்டிலே இப்படி கட்டி வச்சு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பில்லு கொண்டாந்து போட்டு டெய்லியும் பில்லு வந்து பிடுங்கிட்டு வந்து ஆட்டுக்கு போட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா தண்ணி வைக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டுக்கு. அதான் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி தான் நான் வைக்க போகிறேன். பாருங்கள் என்னோடய வீடியோவை மறக்காமல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்ம வந்து இப்போ நீஸ் தண்ணி வந்து எடுத்துக்கிட்டோம். இது கூட தவிடு கொஞ்சோண்டு எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு போட்டால் தான் ஆடு வந்து குடிக்குங்க. ஒவ்வொரு ஆட்டுக்கும் அந்த மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி வைக்கணும். பாருங்கள் அங்கே பாருங்கள், அப்படியே என்னோடய பையன் வந்து ஆட்டுக்கு கொண்டு போய் குண்டாவில் எடுத்துகிட்டு போய் என்னமோ வச்சிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நின்றுட்டுருக்கான் ஆட்டுக்கிட்ட. ஃப்ரெண்ட்ஸ் இதில் தான் ஆட்டுக்கு வந்து நீஸ் தண்ணி வந்து ஸ்டோரர்ஸ் இருக்கு இல்லையாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து வேச்சி எடுத்து இதில் கொட்டி வச்சுக்குவோம். வேச்சி அதை எடுத்து இதில் கொட்டி நல்லா தண்ணி ஊற்றி வச்சுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி வச்சுக்கிட்டு இதுலேருந்து தண்ணி மொண்டு நல்லா கலக்கி விட்டு தண்ணி மொண்டு தான் ஆட்டுக்கு ஊற்றி தண்ணி வைப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தண்ணி மொண்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டு இந்த மாதிரி போதும், டப்பா நம்பிருச்சு. நம்ம தண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இப்படி கலக்கி விட்டுட்டே இருந்தோம்னா ஆடு வந்து நல்லா தண்ணி குடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என் பையன் மாவு போடுறான் அதில் ஆட்டுக்கு தவிடு. பாருங்கள், நம்ம இந்த மாதிரி கலக்கி கலக்கி விட்டோம்னா ஆடுங்க வந்து நல்லா தண்ணி குடிக்கும். யார் யாருக்கெல்லாம் ஆடு சின்ன வயசில் மேய்ச்ச ஞாபகம் இருக்கா, மறக்காமல் என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் சின்ன வயசில் நிறையா ஆடு மேய்ச்சிருக்கேன். இன்னமும் எங்கள் வீட்டில் வந்து ஆடு இருக்குது. ஆடு வந்து அம்மா பார்த்துக்குறாங்க. இந்த ஆடும் வீட்டில் கட்டி பார்த்துக்குறாங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்பா அம்மா ரெண்டு பேரும் பார்த்துக்குறாங்க. அப்பா வந்து வேலைக்கு போயிடுவார். மற்ற வீட்டில் இருக்கிற டைமில் ஆடு பார்த்துக்குவாங்க. ரெகுலராக நாங்கள் வளர்த்துட்டு வரோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒவ்வொரு ஆட்டுக்காக தண்ணி வச்சுட்டு வரேன். என்னோடய பையன் ஒவ்வொரு ஆட்டுக்காக மாவு போட்டுட்டு வந்துட்டுருக்குறான்.
தண்ணி குடிக்கிறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டை சேட்டை பயங்கர சேட்டை பண்ணிகிட்ருக்கான் பாருங்கள். ஆடு நல்லா ரசித்து ருசித்து குடிச்சிட்ருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன், வந்து என்னை பார்த்துட்ருக்குது, என்னாச்சும் தருவாங்களா அப்படின்னு. போயிடுச்சு, தம்பிக்கிட்ட போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதான் ஒவ்வொரு ஆடை இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வைக்கணும். கிட்டத்தட்ட பத்து ஆடு இருக்குது. பத்து ஆடு கெடாயி ஆடு எல்லாம் பத்து இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் இப்படி தான் நம்ம வந்து தண்ணி வைக்கணும். ஏன்னா இதெல்லாம் எடுத்து வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நாங்கள் செய்கிற வேலையில் இதுவும் ரெகுலராக ஒரு வேலை தான். பாருங்கள், பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இங்கே தண்ணி காமிச்சிட்ருக்கிறேன். அங்கே ரெண்டு பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க, எப்போ தண்ணி கொண்டு வருவாங்கன்னு சொல்லி பார்த்துட்ருக்குறாங்க ரெண்டு பேரும். ஒருத்தருக்காக வைக்கணுமா இல்லையாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால லேட்டாகும். கொஞ்சம் பொறுமையாக தான் தண்ணி கொண்டு போய் வைக்க முடியும். ஆனால் அவங்க பாருங்கள், தாகத்துக்கு வந்து இழுத்துட்ருக்குறாங்க எப்படி தண்ணி குடிக்கிறதுக்கு. இதில் குட்டி பையன் வேறு சேட்டை நடுவில் போயிட்டான். நான் வந்து இங்கே தண்ணி வைக்கும்போதே அங்கே ஒருத்தர் வந்து எட்டி பார்த்துட்ருக்குறாரு. டானு எங்கள் வீட்டோட பெரிய தலை அவர் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்ருக்குறாரு. எல்லோரும் கரெக்டாக பில்லு கொண்டு வந்துட்டாங்கன்னா எல்லோரும் கத்துவாங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பக்கமாக வந்து. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கவராக எடுத்து பில்லுக்கு வந்து கட்டி இந்த மாதிரி கட்டி கட்டி பில் வந்து கட்டி இந்த மாதிரி மாட்டி தொங்க விட்டோம்னா சுத்தமாக சாப்பிட்ருவாங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அவுத்து போட்டு மறுபடியும் நம்ம வந்து பில்லு கட்டணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இப்போ வந்து இவங்களுக்கு தண்ணி வச்சிட்ருக்கேன். நம் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை நம்ம வந்து செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் தப்பு இல்லை. அதே மாதிரி ஆடு மேய்க்கிறது அவ்வளோ ஒன்றும் கேவலம்லாம் கிடையாது, அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். விவசாயம் வந்து இப்போ வந்து யாருமே ஆடு மாடு அதிகமாக மேய்க்கிறதில்ல, விவசாயமே குறைஞ்சிட்டு வருது. இந்த நிலையில் வந்து நாங்கள் இருக்கிறது ரொம்ப டவு சிட்டின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கிராமம்னு சொல்ல முடியாது, ஒரு நடுத்தர வாழ்க்கை. நாங்கள் வந்து அதில் தான் வந்து ஆடு மாடு வச்சு மேய்ச்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆடு தான் இருக்குது, மாடு கிடையாது. ரெண்டு ஆடு இருக்குது. இப்போ வந்து செம்பலி ஆடு இருக்குது, வெள்ளாடு இருக்குது. ரெண்டு ஆடும் வச்சு மேய்ச்சிட்ருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து அவங்களுக்கு தண்ணி வைக்க போகிறோம்.
வெயில் அடிக்குது இல்லையாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு வந்து தண்ணி தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி தாகத்துக்கு தண்ணி வந்து குடிச்சிட்டு உடனே வந்து தலை சாப்பிட்றாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்ம அதுக்கான தண்ணி வந்து நீராகாரத்தை வந்து கொடுத்தோம்னா தான் அவங்களுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சா தலை சாப்பிட்டுட்ருக்குறாங்க. மேக்ஸிமம் அதிகமாக எங்கள் அம்மாவும் அப்பாவும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்குவாங்க. நான் வந்து ஏதோ ஒரு நாளைக்கு தான் அவங்களால தண்ணி வந்து க வைக்க முடியல, எங்கேயாவது வெளியே போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் தான் நான் வைப்பேன். இப்போ வந்து அப்பா வந்து பில்லுக்கு போயிருக்கிறாங்க. பில்லுக்கு போயிட்டாங்க, அதனால் தண்ணி வைமா அப்படின்ட்டு போனாங்க. நான் வந்து தண்ணி காமிச்சிட்ருக்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். சரி, நம்ம ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம், நம்ம வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன் ஒரு விலாகாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து தண்ணி குடிக்கல, என்னன்னு தெரியல, குடிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு வேளை நான் புதுசாக வைக்கிறதுனால குடிக்க மாட்டேங்கிறாங்களோ என்னவோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், அவங்க வந்து தண்ணி குடிக்கல. அடுத்து இவங்க வந்து தண்ணி குடிச்சிட்ருக்குறாங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக இந்த ஆடு வந்து வளர்த்துட்ருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளாடு வளர்த்துட்ருக்கோம் ஒரு அஞ்சு வருஷமாக. எதுவுமே கஷ்டப்படாமல் கிடைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் கஷ்டப்பட்டால் தான் எல்லாம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆட்டிலேருந்து தொடங்கினாங்க எங்கள் அம்மா. இப்போ வந்து எங்ககிட்ட பத்து ஆடு இருக்குது. குட்டி ஆடு எல்லாம் சேர்த்தி பத்து பன்னெண்டு ஆடு இருக்குது. இது இதில் வந்து நாங்கள் கோவிலுக்கு சாமிக்கு அதுக்கு இதுக்குன்னு அறுத்தது போக நாங்கள் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சி, நம்மளால் முடியல அப்படிங்கும்போது நம்ம போய் யாருக்கிட்டேயும் கடன் கேட்க தேவையில்ல. நம்ம கையில் வந்து ஒரு இருப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் இருக்கலாம். நாம் வந்து அடுத்தவங்கள வந்து எதிர்பார்க்க தேவையில்லை இல்லையாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நாம் வந்து நம்ம கைக்கு உள்ளது நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து நம்ம பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் இது வந்து ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். மேக்ஸிமம் எல்லா கிராமத்து சைடில் இருக்கிறவங்களும் ஆடு மாடு வந்து வளர்க்குறது அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வளர்க்குறாங்க. நம்மளால் ஒரு முடிஞ்ச இன்கம் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தேவைக்கொசரம் தான் ஆடு மாடு வளர்க்குறாங்க. அது வந்து நம்மளோட வீட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு செல்ல பிராணியாகவும் மாறிடுது. அதே மாதிரி நம்மளோடையே கூடயே இருக்கிற மாதிரி ஆயிடுது. அது குட்டி போடும்போது ஒவ்வொரு வ இதுலேயும் நம்மளோடையே க கண்டினியூ ஆயிடுது. அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே சமயம் நம்மளுக்கு வந்து காசு தேவை அப்படிங்கும்போது நாம் வந்து அதை வந்து நம்மளோட தேவைக்கொசரம் பயன்படுத்திக்கலாம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க தான் நாங்கள் மொத முதல்ல வாங்கின ஆடு. இவங்க வாங்கி இப்போ நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. மொத மொத வாங்கினப்ப ரெண்டு மாதம் வயிற்றுல குட்டி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ஒவ்வொரு குட்டியாக போட்டு அதுக்கப்புறமா வந்தது தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாமே. பாருங்கள், இவங்க எல்லாமே அதுக்கப்புறம் வந்தவங்க தான்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர சேட்டை ஆடுகிட்ட. ஒரு கால் ஷூ வந்து கழட்டி விட்டுட்டு ஒரு காலில் ஷூ போட்டுக்கிட்டு அந்த ஆடு வந்து தீனி சாப்பிட்றதுக்கு இல்லாமல் எப்படி இழுத்துட்ருக்குறான்னு. என் ஆட்டுக்கிட்டே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பொழுதுக்கு இப்படியே தான் பண்ணிகிட்ருப்பான் பாருங்கள். மொத மொதல் வாங்கினேன்னு சொன்னீங்களாங்க பார்த்தியா சொன்னேன் பார்த்தியாங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் மொத முதல்ல வாங்கின ஆடு. இவங்கள வச்சு தான் இத்தனை பேரும் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து வந்திருக்குறாங்க. சி அதாவது சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு பழமொழி இருக்கு இல்லையாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு அர்த்தம் வந்து இதுதான். நாங்கள் வாங்கும்போது மொத முதல்ல ஒரே ஆடு தான் வாங்கினோம். ஒரு ஆட்டில் இருந்து தான் இப்போ வந்து இத்தனை ஆடு வந்திருக்குது. நாங்கள் வந்து அப்பயே அந்த ஆட்டை வந்து நாங்கள் விற்றுருந்தாவோ இல்லை ஏதாவது பண்ணியிருந்தாவோ எங்களுக்கு வந்து இத்தனை ஆடு கிடச்சிருக்காத கிடச்சிருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் வந்து பொறுமையாக இருந்து இந்த ஆட்டை வச்சு மேய்க்கும்போது தான் அது வந்து குட்டி போட்டு அதோட குட்டி வந்து குட்டி போட்டு இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு வந்து பட்டி சேர்ந்துச்சு. ரொம்ப இப்போ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எப்படி ஹாப்பியாக இருக்கோமோ அதே மாதிரி நீங்களும் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு ஹாப்பியாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.